பிஸ்மில்லா. ஒரு கேள்வி, ஷாபான் மாதத்தில் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் என்பதன் விளக்கம் என்ன? பதில் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். நிறைய கேள்விகள் வந்திருக்குது. குறித்த நேரத்தில் முடியுமான அளவு இன்ஷா அல்லாஹ் பதில் சொல்லுவோம். அதுலேயும் குறிப்பாக இப்போ இந்த காலத்துக்கு தேவையான, இப்போ நம்ம இருக்கிற காலத்துக்கு தேவையான கேள்விகளை நம்ம முதன்மைப்படுத்துவோம். ஏன்னா எல்லாருக்கும் அது பிரயோசனமாயிருக்கும். சில கேள்விகளை பொறுத்தவரையில அது குறித்த சில சகோதர சகோதரிகளோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கும். இன்னும் சில கேள்விகளை பொறுத்தவரையில அது இந்த காலத்துல அது எல்லாருக்குமே பிரயோசனமாக இருக்கும். அப்ப அதுல முதலாவது கேட்கப்பட்ட கேள்வி வந்து, ஷாபான் மாதத்துல நன்மைகள் அல்லாஹ்விடத்துல உயர்த்தப்படுதா என்ற கேள்வி. அப்ப இது சம்பந்தமாக ஹதீஸ்ல பார்க்கும் பொழுது ஷாபான் உடைய சிறப்பு சம்பந்தமா நிறைய ஹதீஸ் வந்திருக்குது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அறிவிப்பு வருது, சஹீஹான அறிவிப்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபான் மாசத்துல அதிகமாக நோன்பு பிடிச்சாங்க, சுன்னத்தான நோன்பு பிடிச்சாங்க அதிகமாக ஹதீஸ் சஹீஹா வருது. அதே மாதிரி ஷாபானுடைய மாதத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய சஹாபாக்களுடைய அறிவிப்புலையும் வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபானுடைய மாதத்தில் முழுமையாக நோன்பு பிடிச்சார் என்ற செய்தியும் வருது. ஆனால் அதனுடைய விளக்கம் அதிகமாக ஷாபானில் நோன்பு பிடித்தார்கள் என்று வரக்கூடிய செய்தி. இப்ப இது கேட்கப்பட்ட கேள்வி, இது உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹுடைய அறிவிப்புல வருது. அதாவது ரஜபுக்கும் ரமதானுக்கும் இடையில ஒரு மாதம் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமா நோன்பு பிடிக்கிறத பத்தி கேட்கப்பட்ட பொழுது ஷாபான்ல அவங்க சொன்னாங்க, நான் ஏன் அதிகமா நோன்பு பிடிக்கிறேன் என்றால் ரஜபுக்கும் ரமதானுக்கும் இடையில ஒரு மாசம் ஷாபான்ற மாசம் இருக்குது, அதுல மக்கள் அதுல பராமுகமாக இருக்கிறார்கள். அதை ரஜபுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஆனால் ரமதானுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஷாபானை மறந்து விடுறாங்க, அதுல நன்மைகளை செய்யாம விட்டுடுறாங்க. ஆனால் அந்த மாதத்தில் அல்லாஹ்விடத்தில் அமல்கள் உயர்த்தப்படுகிறது என்று சொல்லி வருகின்ற செய்தி நசாயில வருது, சுனன் நசாயில வருது, சஹியான ஹதீஸ். அந்த ஹதீஸ் சஹியான ஒரு ஹதீஸ். அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் ஹதீஸை சஹி என்று சொல்றாங்க. அப்ப ஷாபானுடைய மாதத்தில் அமல்கள் உயர்த்தப்படுகிறது என்பது சஹீஹான ஹதீஸ். அதோட சேர்த்து இந்த ஷாபான் மாதத்தில் நம்ம இருக்கிறதுனால இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம விளங்கிக் கொள்ளணும் என்றால், ஷாபான் 15 நிஸ்பு ஷாபான்னு சொல்லி பராத்துடைய நாள்னா நம்ம சொல்லுவோம். அப்ப பராத்துடைய நாள்னு சொல்லி அது மக்கள் வச்சு கொண்டது, அதுல வேற வேற வித்தியாசமான அமல்கள் எல்லாம் செய்வாங்க, அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அந்த நாள்ல அல்லாஹ் தஆலா எல்லாரையும் மன்னிக்கிறான் என்று வரக்கூடிய ஹதீஸ் ஒரு சில அறிஞர்கள் அதை சஹி என்று சொன்னாலும் அது பலவீனமான ஹதீஸ். அதாவது ஷாபானுடைய 15 ஷாபான் நடுப்பகுதி சம்பந்தமாக வரக்கூடிய எந்த ஒரு ஹதீஸுமே சஹீஹான ஹதீஸ் கிடையாது. எந்த ஒரு ஹதீஸுமே ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிடையாது. அப்ப அந்த 15ல நோன்பு பிடிக்கிறது என்பது சுன்னத்து அல்ல. சுன்னத்தாக வரும். எப்ப சுன்னத்தாக வரும்டா, ஐயாமுல் பீர் 13, 14, 15 அந்த அடிப்படையில சுன்னத்தாக வருமே தவிர இந்த பராத்து நோன்பு பிடிப்பாங்களே அதுக்கு அப்படி எந்த ஒரு நோன்பும் ஆதாரபூர்வமான செய்திகள்ல கிடையாது. இன்னும் ஒரு ஹதீஸ் வருது, இதன் தசஃப ஷாபான் ஃபலா தசூமு, ஷாபானுடைய அரைவாசியை நீங்கள் அடைந்து விட்டால் அதுக்கு பிறகு நோன்பு பிடிக்காதீங்கன்னு சொல்லி. இந்த ஹதீஸும் லைஃபான ஹதீஸ். பலர் சஹியான ஹதீஸ்னு சொன்னாலும் முற்காலத்து அறிஞர்கள், ஹதீஸ் துறையினுடைய முற்காலத்து அறிஞர்கள் இந்த ஹதீஸை லைஃப் என்று சொல்றாங்க. அதனால ஷாபான் 15க்கு அப்புறம் நோன்பு பிடிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால ஷாஃபி மதஹபை சார்ந்தவங்க ஷாபான் 15க்கு அப்புறம் நோன்பு பிடிக்கிற மக்ரூஹாக சொல்லுவாங்க. ஷாஃபி மதஹப் நீங்க பாத்தீங்கன்னா உங்களோட ஊர்கள்ல மதஹப் எடுக்கணும் தேவைன்னு சொல்லி வர இல்லை, அந்த கருத்தை சொல்றேன். ஏன் அந்த கருத்து பரவலாயிருக்கின்றா அப்படி ஒரு நிலைப்பாடு அவங்ககிட்ட இருக்குது. அப்ப ஷாபான் 15க்கு அப்புறம் பிடிக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அந்த ஹதீஸ் பலவீனமானது, பிடிக்கலாம், அது ஒரு விஷயம். இன்னும் ஒரு ஹதீஸ் வருது புகாரில, ரமலானுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் முந்தி நோன்பு பிடிக்க வேண்டாம், பேணுதல் அடிப்படையில பிடிக்க கூடாது. யாராவது ஒருவர் திங்கள் வியாழன் பிடிச்சு வராங்க, வியாழன் திங்கள் அப்படி ரமலானுக்கு ஒரு நாள் முன்னுக்கு ரெண்டு நாள் முன்னுக்கு வருதுன்னா பிரச்சனை இல்லை, பிடிக்கலாம். அடுத்தது இன்னொரு ரிவாயத் வருது, ஆயிஷா ரலியல்லாஹு ஹதீஸ், நான் எனக்கு கலாவான நோன்புகளை ஷாபான்ல பிடிப்பேன் என்று. குறிப்பாக பெண்களுக்கு கலாவாகக்கூடிய நோன்புகளை இந்த ரமலானுக்கு முன்னாடி நம்ம பிடிச்சிடணும். குறிப்பா ஷாபான்ல நமக்கு முன்னாடி பிடிக்க கிடைக்கலன்னா ஷாபான்ல என்ன செய்யணும், பிடிச்சு கொள்ளணும். ஆயிஷா நாயகி சொன்னது கலாவான நோன்பை ஷாபான்ல பிடிக்கிறது சுன்னத்துண்டு அல்ல. ரசூல்லாக்கு நான் நிறைய பணிவிட செய்வேன், அது மாதிரி நிறைய வேலைகள், நிறைய தகுந்த காரணங்களின் அடிப்படையில எனக்கு கொஞ்சம் லேட் ஆகினாலும் நான் ஷாபான்ல நான் பிடிச்சு முடிச்சிருவேன் என்பதை ஆயிஷா நாயகி சொல்றாங்க. அப்ப எனவே விடுபட்ட நோன்புகள் இருந்தால் பெண்கள் சகோதரிகள் வேற காரணத்துக்காக ஆண்களுக்கு தகுந்த காரணத்துக்கு விடுபட்டாலும் அவங்க ஷாபான்ல பிடித்து கொள்ளலாம். அதே மாதிரி தான் ஒரு பெண்ணுக்கு நோன்பு கலாவாகினால் அந்த 6 நோன்பு பிடிக்கலாமா என்று சொன்னால் அது தாராளம் 6 நோன்பு பிடிக்கலாம். கலா நோன்புக்கு முன்னாடி கூட பிடிக்கலாம் என்பதுதான் சரியான கருத்து. அப்ப எனவே இந்த ஷாபான் ஏன் அதை சொல்றோம் என்றால், இப்ப ஆயிஷா நாயகி வந்து இப்ப அரஃபாட நோன்பு, ஷவ்வால் அந்த அரஃபாவுடைய நோன்பு, அதே மாதிரி ஆஷுரா தாஸ்வாவுடைய நோன்பு எல்லாம் வந்து ஆயிஷா நாயகி வாழ்க்கை முழுக்கலே பிடிக்காம இருந்திருப்பாங்களா? இல்ல, அவன் பிடிச்சிருப்பாங்க. அப்ப எனவே அதே மாதிரி தான் இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் எடுத்துக்கொண்டாலும் ஒரு பெண் எடுத்துக்கொண்டாலும் ஒரு பெண்ணுக்கு எப்படியுமே ஒவ்வொருத்தரை பொறுத்து நோன்பு வித்தியாசம். சிலவங்களுக்கு 10 நோன்பு, 15 நோன்பு, 20 நோன்பு எல்லாம், 15 நோன்பு எல்லாம் கலாவாகும். இப்ப 15 நோன்பு கலாவானா அவங்க ஷவ்வால்ல 15 நோன்பு பிடிக்கும் பொழுது அடுத்து அவங்களுக்குரிய அந்த இயற்கை உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அடுத்த பணியால் அவங்க இருக்க வேண்டும். அப்படியே போனால் அவங்களுக்கு ஷவ்வால நோன்பு பிடிக்கிறதே அவங்களோட ஆயுளே கிடைக்காது. எனவே மார்க்கம் அப்படி ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்காது. இயற்கைகளை கவனிச்ச மார்க்கம் இது. ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும் வமன் கான மரீதன் அவ் அலா சஃபர் ஃபைத்தத்து மின் ஐயாமின் உഖர். இன்னும் ஒரு காலம் இருக்கிறது என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. உடனே ஷவ்வாலை பிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் எவ்வளவு அவசரமாக பிடிக்கலுமோ அவ்வளவு அவசரமாக பிடிக்கிறது என்பது சிறந்ததுதான். ஆனால் ஆறு நோன்பை நம்ம என்ன செய்யலாம், ஃபர்லான நோம்பை ஆறு நோம்பையும் சேர்த்து என்ன செய்யக்கூடாது, நியத்து வச்சு அப்படி பிடிக்க இயலாது. ஆனால் ஷவ்வால நோன்பு நம்ம ரமதான கதா இருக்கும் பொழுது கூட ஆறு நோன்பு நம்ம பிடிக்கலாம் என்பதுதான் சரியான ஒரு கருத்து. ஷாபானோட நீங்க கேட்ட அந்த கேள்வியோட சேர்த்து நம்ம இருக்கிற அந்த ஷாபான சூழல் அடுத்து வரக்கூடிய ரமதானை மையப்படுத்த இந்த பதிலை நான் சொன்னேன். வேற முக்கியமான
இறந்தவருக்காக குர்ஆன் ஓதுவது அந்த நபருக்கு பயனளிக்குமா? ஆதாரம் உள்ளதா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்தபோது சஹாபாக்கள் குர்ஆன் ஓதினார்களா?
ஹைர், முக்கியமான ஒரு கேள்வி, அடிக்கடி நமக்கு வர ஒரு கேள்விதான், இறந்தவர்களுக்கு குர்ஆன் ஓதலாமா? இறந்தவர்களுக்கு நம்ம குர்ஆன் ஓதலாமா என்ற கேள்வி. இப்ப குர்ஆனை பொறுத்தவரையில அல்லாஹ் தஆலா குர்ஆனை சொல்லுகின்ற பொழுது நமக்கு நிறைய இடங்களை ஷஹர் ரமதான் அல்லது உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வபையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான் என்று தான் வருது. அப்ப ரமதான் மாதத்தில் நம்ம குர்ஆனை இறக்கினோம், அல்லாஹ் தஆலா சொல்றான் நம்ம குர்ஆனை இறக்கினோம், அல்லது உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ், மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்கு நம்ம எல்லாம் தெரிஞ்ச ஒரு வசனம். அப்ப குர்ஆனை பொறுத்தவரையில அதை இறந்தவர்களுக்கு ஓதலாமான்னு சொன்னா, இறந்தவர்களுக்கு ஓதுவதன் மூலமாக நன்மை போகுமாண்டால் நிச்சயமாக போகாது. இறந்தவர்களுக்காக குர்ஆன் ஓதப்படுறதுக்காக இறக்கப்படவில்லை. இறந்தவர்களுக்காக நீங்க ஓதுங்க நன்மை கிடைக்கும் என்பதற்காக வேண்டி குர்ஆன் இறக்கப்படவில்லை. இப்ப இன்னும் ஒரு ஹதீஸை சொல்லுவாங்க என்னென்றால், இக்ரஉ அலா மௌத்தாக்கும் யாசீன், மௌத்தானவர்களுக்கு நீங்க யாசீனை ஓதுங்கன்னு சொல்லி ஒரு ஹதீஸ் சொல்லுவாங்க. அந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ். அந்த ஹதீஸ் வந்து பலவீனமான ஹதீஸ். அது சம்பந்தமாக அந்த ஹதீஸினுடைய தரம் சம்பந்தமா விரிவாக நம்ம வேற வேற இதுல பேசியிருக்கிறோம். சுருக்கமா சொல்லுவதா இருந்தா அது ஹதீஸ் லைஃபானது. அடுத்தது யாசின் அடிச்சு அடிச்சு கொடுப்பாங்க. இப்ப தமிழ்நாட்டுல இலங்கையில எல்லாம் பெரும்பாலும் இந்த யாசின் அடிச்சு அடிச்சு அவங்களோட பேரை போட்டு கொடுப்பாங்க ஓதுங்கன்னு சொல்லி. இப்ப என்ன என்றால் யாசின் குர்ஆனுடைய இன்னலி குல்லி ஷைஇன் கல்பன் கல்புல் குர்ஆன் யாசின், ஒவ்வொன்றுக்கும் இதயம் இருக்கிறது, குர்ஆனுடைய இதயம் யாசின் வரக்கூடிய செய்தி ஆதாரமற்ற செய்தி, மிக பலவீனமான ஹதீஸ். குறிப்பா சொல்றதா இருந்தால் யாசின் சூரா சம்பந்தமா வரக்கூடிய ஒரு ஹதீஸுமே சஹீஹான ஹதீஸ் கிடையாது. எந்த ஒரு ஹதீஸுமே யாசீனுடைய சிறப்பு சம்பந்தமா வரக்கூடிய ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ் கிடையாது. நிறைய ஹதீஸ்கள் இட்டு கட்டப்பட்ட செய்திகள், மிக மிக பலவீனமான செய்திகள் தான் வருது. ஏன்னா மக்கள் மத்தியில் அது பரவலாகிறதுனால யாசின் யாசின் யாசின்னு சொல்றாங்க. ஆனால் உண்மையிலே சிறப்பு வார சூறாக்களை விட்டுட்டாங்க. என்ன சூறா விட்டுட்டாங்க என்றால், உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இக்ரஉ சூரத்துல் பக்கரா, பக்கரா சூரா ஓதுங்க, ஃபைன்ன அஹ்தஹா பரக்கா வதர்கஹா ஹஸ்ரா லா தஸ்ததீஉஹல் பத்தரா. சூரா பக்கரா ஓதினால் அது உங்களுக்கு பரக்கத்தை உண்டாக்கும். வீட்டுல ஓதுனா வீட்டுல பரக்கத், ஒரு கடையில நீங்க தெருவுல அந்த கடையில ஓதுனா கடையில பரக்கத், அப்படி பரக்கத்தை உண்டாக்கிட்டே இருக்கும் சூரா பக்கரா ஓதுனால். வீட்டுல ஓதுனா பரக்கத். அதே மாதிரி அதை விட்டால் நஷ்டம், அதை விட்டா கை சேதம், அதை விட்டால் கை சேதம். அதை நீங்க ஓதிக்கொண்டே இருந்தால் சூரா பகராவை வீணர்கள் உங்கள் மீது சக்தி பெற மாட்டார்கள், செய்வினையோ சூனியமோ எதுவுமே உங்களை தாக்காது என்பது முஸ்லிம்ல வார சஹீஹ், முஸ்லிம்ல வார சஹீஹான ஒரு ஹதீஸ்.
இப்ப ஏன் இந்த ஹதீஸை யாருமே பெருசா சொல்ற இல்லண்டா, இப்ப இது 2.5 ஜுஸ், சூரா பக்கரா வந்து 2.5 ஜுஸ், அலிஃப் லாம் மீம் சயகுல் தில்க ரசூல் எல்லாம் அரவாசி. இந்த 2.5 ஜுஸையும் ஓதுறது அது அல்லாஹ் பாதுகாக்கணும். சில மூலைமார்கள்டா வீட்டுக்கு போறது யாசின் ஓதுறது 2-3 பக்கம் 2-3 தாள் முடிஞ்சுது, அவங்களோட சப்ஜெக்ட் முடிஞ்சது, என்ன கிடைக்கணுமோ கிடைச்சிரும், 2 தாள் தான். ஆனா சூரா பகராவை சிறப்பா சொன்னா சூரா பக்கரா வீட்டுல ஓதுங்க பரக்கத்து உண்டாகுண்டா, வீட்டுல கூப்பிட்டு சூரா பக்கரா ஓத வைப்பாங்க. 2.5 ஜுஸ் ஓதணும், எப்படி ஒரு 2-3 மணி நேரம் போகும். அதனால இதை விட்டு போட்டு அதை லேசா எடுத்துட்டாங்க. ஆனா அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. நம்ம அப்படி தானே ஷார்ட்கட்ல தானே சொர்க்கம் போக பாக்குறது, நம்ம எல்லாமே ஷார்ட்கட்ல தான் சொர்க்கம் போவோம். ஓதுங்க 2.5 ஜுஸ் ஏன் ஓதையில சூரத்துல் பக்கரா ஓதுங்க. ஒரு நாளைக்கு 2 பக்கம் ஓதையிலுமா, 3 பக்கம் ஓதையிலுமா, அரை ஜுஸ் ஓதையிலுமா ஓதுங்க. ஒரு நாளையில ஓதி முடிக்கணும் அவசியம் கிடையாது. இப்ப நான் விஷயத்துக்கு வரேன். அப்ப எனவே குர்ஆன் ஓத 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 நன்மை போகும். உதாரணமா ஒரு ஆள் மூத்தா போயிட்டார், ஒரு ஊர்ல ஒரு ஹாஜியார் மூத்தா போயிட்டார் என்றால் அந்த ஊர்ல இருக்கிற பணக்கார ஹாஜியார் மூத்தா போனா மதரசா இல்ல, ஒரு 4-5 மதரசாவை கூப்பிட்டு அப்படியே வந்து குர்ஆன் 30 குர்ஆன் 40 100 குர்ஆன் எங்களை வாப்பாக்கு ஓத வச்சுட்டேன்னு சொல்லி மகன் சொல்லுவாரு. அப்படின்னு சொன்னா நல்ல காசு உள்ளவன் செய்யற பாவத்தை எல்லாம் செஞ்சுட்டு காசை மட்டும் வச்சுட்டு போனா அவர் கபருக்குள்ள போயிருவாரு. இவர் உலகத்துல இருக்கிற எல்லா ஹாபிஸ்மாருக்கும் காசை கொடுத்து குர்ஆன் ஓதி பெக் பண்ணி அனுப்புனா சொர்க்கத்துக்கு கொண்டு போயிரும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அப்படின்னா பணக்காரன் தான் சொர்க்கத்துக்கு முதலாக போவான். அல்லாஹ் சொல்றான், வ அல்லைஸ லில் இன்சானி இல்லாமா சா, ஒவ்வொருவரும் தான் முயற்சி செய்ததை தவிர வேற ஒன்றும் அவனுக்கு பலன் அளிக்காது. அல்லா தசிர் வாசிரத்துன் விஸ்ர உஹ்ரா, ஒரு ஆன்மாவினுடைய சுமையை இன்னொரு ஆன்மா சுமக்காது. அப்ப நம்ம என்ன செய்யறோம் வேண்டாம், ரைட், பாப்பாக்கு பேர்ல காசை கொடுத்து குர்ஆனை ஓத வைக்கிறது. அவங்க என்ன செய்யறது, நாங்க சில மௌலைமார்கள் கூட சில மதரசாக்கள் பெரிய பெரிய அல்லாமா முஃப்தி ஏன்னா பட்டம் இருக்குதானே நினைக்கிறோம் என்னடா குர்ஆன் ஹதீஸை வச்சு நினைக்கிறோம் என்னன்னா முன்னுக்கு ஒரு பட்டம் இருந்தா போதும், அல்லது பெரிய தலைவர் துண்டை சுத்திக்கிட்டால் அவங்க பெரிய அல்லாமா நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படி இல்லை, அது இருக்கிற நல்லம் அது வேற விஷயம். ஆனால் நம்ம நினைக்கிற என்னன்னா பின்னுக்கு பட்டங்கள் நாலஞ்சு பெரிய பட்டங்கள் வந்துட்டால் இந்த மார்க்கத்துக்கு அடையாளங்களை முக்கியம் அல்ல, ஆதாரம் தான் முக்கியம். இந்த மார்க்கத்துல ஆதாரம் தான் முக்கியம். எதுக்கு ஆதாரம் இருக்கு அதுதான் செய்யணும். ஆதாரம் இல்லாம நீங்க 1000